மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட நாயகன் அவர்களின் நல்லாட்சியில் தொழில் வளர்ச்சி தமிழகம் எங்கும் ஒரு பரவலாக்கப்பட்ட தொழில் வளர்ச்சி, அதே போல் டெல்டா பகுதிகளுக்கு மிகப்பெரிய தொழில் வளர்ச்சியை கொடுக்க வேண்டும் என்ற முயற்சியில் அவர் மிக முனைப்பாக இருந்து வருகிறார். அதன் ஒரு கட்டமாக இங்கே நம்ம திருச்சியை ஒட்டி இந்த பகுதியில் சிப்காட் தொழில் பூங்கா கொண்டு வந்து இங்கே இருக்கும் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும் என்பதில் மிக முனைப்புடன் செயல்பட்டு வருகிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் நீண்ட நெடிய காலமாக நம்ம பகுதியில் ஒரு புதிய சிப்காட் வரணும், அதே மாதிரி இங்கே ஹெச்எம்பிபியோட லேண்டு வந்து ஒன்று இருக்குது, அதை வந்து அன்யூட்டிலைஸ்டாக உபயோகப்படாமல் இருக்குது, அதை எடுத்தீங்கன்னா சுற்றுவட்டார பகுதிகளில் பல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு வர்றார். அதனால் அவர் சொன்ன ஒரு எடுத்துக்கிட்டு நம்ம கலெக்டர்கிட்ட பேசி இங்கே லேண்டு ஆர்ஜிதம் பண்ணுறதுக்கான வேலையை துவங்கினோம்.
எந்த லோகமும் தெரியலையே.
உடனடியாக அது வரலாற்று காணாத ஒரு வேகத்தில் மாண்புமிகு அமைச்சரோட வழிகாட்டுதலில் நம்ம கலெக்டர் ரொம்ப சீக்கிரமாக இந்த இடத்த வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஏய் மாலை முரசு இன்னும் என் நட்ட குத்தல வச்சிருக்கிற இறக்கியா?
இடத்த இன்னைக்கு பார்த்துருக்கோம்.
மாலை முரசு வந்துட்டீங்க.
150 ஏக்கரில் சிப்காட் அமைவதற்கான அறிவிப்பை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பை செய்திருக்கிறோம்.
இது சூரியத்தலமா இறக்கு. ஏன் அமைச்சர் மூஞ்சே தெரியலையா?
இந்த அறிவிப்போடு நின்றுடாம உடனடியாக நீங்கள் இதில் பணியை துவங்கணுன்ற அமைச்சர் கேட்டிருக்கார். அதனால் அதற்கான பணியை இன்றே துவங்குவோம்.
அது வேறு வழி கிடையாது.
வெகு விரைவில் இங்கே இந்த அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்கணும். சாலை வசதிகள், காம்பவுண்ட் வால் இதெல்லாம் செய்து கொடுத்தோம் என்றால் வெகு விரைவில் இங்கே மிகப்பெரிய நிறுவனங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம பகுதியில் இருக்கிற படித்த இளைஞர்களுக்கு, டெல்டா பகுதி இளைஞர்களுக்கு மிகப்பெரிய வேலை வாய்ப்பு இந்த திராவிட மாடல் ஆட்சி காத்துருக்கு.
எவ்வளோ கம்பெனிகள் சார் வரும்?
இப்போ ஆரம்பிச்சு இது ஒரே கம்பெனியாக கூட இருக்கலாம், இல்லை பல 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 கம்பெனியாக வரலாம். இங்கே நம்ம நோக்கம் என்னன்னா நம்ம இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் வேலை வாய்ப்பு உருவாக்குறது தான் நோக்கம். அந்த வேலை வாய்ப்பு அதிகமாக கொடுக்குற அளவுக்கு கம்பெனிஸை கொண்டு வர்றது தான்.
சார் திருவாரூர் தொகுதியில் சார் திருவாரூர் தொகுதியில் வாழவந்தான்கோட்டை, திருவரம்பூர், துவாக்குடி, அரியமங்கலம், அருகால வந்து கும்பக்குடி, இந்த பகுதியிலலாம் 5 தொழிற்பேட்டைகள் ஆல்ரெடி இருக்குது.
மைக் லைட்டாக நவுத்துங்க.
அந்த தொழிற்பேட்டைகளே வேலை வாய்ப்புகள் மிக குறைவாகவும் ஆர்டர் இல்லாமல் இருக்குது.
சாரி
அதுக்கு ஏதாவது உங்கள்கிட்ட மாற்று திட்டம் இருக்கா?
இல்லை சிட்கோ அந்த மாதிரி இருக்கு. பெல்லோட இருக்கு. இன்னொன்று வந்து பெல் ஒட்டி நிறைய ஃபார்ஜிங் இண்டஸ்ட்ரீஸ், இந்த ஹெவி இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸ்லாம் இருந்துச்சு முதல்ல. அதெல்லாம் வந்து பெல் நிறுவனத்தோட அந்த வாய்ப்புகள் வேலை குறைஞ்சதுனால சுற்று வட்டாரத்தில் பெருசாக அது அடி வாங்குச்சு. இது வந்து நம்ம சென்ற ஆட்சியிலே நம்ம வந்து ரொம்ப இதை வந்து ப்ரெஷர் பண்ணி அவங்க அவர் இன்றைய இப்போ அமைச்சர், அப்போ அவர் எம்எல்ஏ இருக்கும்போது கூட அது ரொம்ப நிறைய முறை சட்டமன்றத்துலையும் பேசியிருக்கோம். இப்போ நானே இப்போ உட்காந்து கேட்டிருக்கேன் அதெல்லாம். அப்போ வந்து அன்றைய ஆட்சியாளர்கள் அது தீவிரமாக அதை அவங்க பர்சியூ பண்ணலை. அதே போல் ஒன்றிய அரசும் இது வந்து அப்படியே ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு இருக்கிறதுனால அது என்னமோ தெரியல, அந்த பெல்லுக்கு இன்னும் ஒரு புத்துணர்வு கொடுக்கறது இல்லை. அவங்க அது நிறைய ஆர்டர்ஸ் கொடுக்கலாம். அங்கே பாய்லர்ஸ்லாம் முன்னாடி எவ்வளோ பாய்லர்ஸ்லாம் இங்கேருந்து போயிட்டு இருந்துச்சுலாம் உங்களுக்கு நல்லா தெரியும். எவ்வளோ பெரிய ஹெவி இன்ஜினியரிங் ஒர்க்லாம் நடந்துச்சு. ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் டெல்டாக்காரர், அவருக்கு இந்த பகுதியில் அவர் போக வரும்போதெல்லாம் இப்போ வந்து முயற்சி எடுத்து என்ன ஆச்சு இப்போ அதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு, அதுக்கு நாங்கள் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் பொறுப்பில் இருந்தபோதே அவரே அதை துவக்கி, இப்போ அதற்கு பிறகு நானும் இந்த பகுதியை சார்ந்தவன் என்ற முறையில் ஒவ்வொரு நாளும் இந்த பகுதியில் போயிட்டு வரேன் அப்படின்றதுனால மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இங்கே இருந்து அவரும் அதை உன்னிப்பாக கவனித்ததுனால இப்போ அந்த பகுதியில் அதை ரிவைவ் பண்ணணும், ஒரு பெரிய லெவலுக்கு ரிவைவ் பண்ணணும்னு முயற்சி எடுப்போம். அதை தாண்டி புதிய நிறுவனங்கள், புதிய செக்டரில் நிறுவனங்களை கொண்டு வரணுன்ற முயற்சியில் அது ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ் வருவதற்கான நல்ல வாய்ப்பு இருக்குது. அது இப்போ சொல்ல முடியாது, அது முடிவு வந்தாலும் சொல்கிறேன். ஒரு புதிய ஒரு செக்டரில் திருச்சிக்கு புதிய செக்டரில் வளர்ச்சி வெகு விரைவில் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகம்.
என்னென்ன தொழில்கள் இதில் வர வாய்ப்பு?
அதான் சொல்கிறேன், அது இப்போ சொல்லக்கூடாது. ஏற்கனவே நிறைய காம்படிஷன் இருக்குது நம்மளுக்கு மற்ற ஸ்டேட்டோடலாம். அதனால் எவ்வளோ முடியுமோ அந்த சைன் ஆகிற வரைக்கும் நாங்கள் பெருசாக அதை வெளியில் சொல்லக்கூடாது. ஏன்னா நிறைய போட்டிகள், அந்த போட்டியை வந்து நாங்கள் முறியடித்து எதற்கு தமிழ்நாட்டில் தான் டேலண்ட் இருக்குது, இங்கே தான் திராவிட மாடல் ஆட்சிகள் இத்தனை ஆண்டு காலமாக ஒரு அந்த படிப்பை படி படி படின்னு சொல்லி இப்போ முதலமைச்சர் அவர்கள் சொல்கிறாரு, படி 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 நான் மீதியை நான் பார்த்துக்கிறேன்னு மாண்புமிகு திராவிட நாயகன் சொல்கிறாரு. அதை கலைஞர் தொட்டு அண்ணா தொட்டு பெரியார்லேருந்து.